ஆகணும். அம்புட்டையும் அதாவது யாரு இந்த மதுஹபை நியாயப்படுத்தி சாவியும் சரி ஹனபியும் சரி என்று திருப்பி திருப்பி பேசிக் கொண்டிருக்கிறாரோ அவர் முன்னிலையில வைத்து 10 வருஷமாக கேட்ட கேள்வியை இன்னைக்கு ஒரு வரலாற்று பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் முன்னிலையில வைத்து அவருடைய உலமாக்கள் சொல்லக்கூடிய எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு அவ்வளவு பேரும் பார்வையாளரை சாட்சியா வைத்துக் கொண்டு பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி வெக்கி தலகுனிகிற அளவுக்கு நான் வந்து கேள்விகளை கேட்கிறேன். இது பெரிய ரெக்கார்டுங்க. எங்க சொல்லிட்டு இருக்கிறேன்? பப்ளிக் மீட்டிங்ல சொல்றேன். யாரு மதுஹப் நியாய அது சவால் வரட்டிய முன்னாடி சொல்ல முடியுமா என்றெல்லாம் கேட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல உட்கார வைத்தாக்கும் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நானும் பதிவு செய்ய விரும்பி கொள்கிறேன். இது காப்பி அடிச்சு நானா சொல்றது, இது வேற யாரும் காப்பி அடிச்சு சொல்லல. அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது விபச்சாரம் செஞ்சா நம்ம மார்க்கத்துல பெரிய தப்புன்னு தெரியுது. இந்த விபச்சாரத்திலேயே நம்ம தண்டனை இல்லாம தப்பிச்சுக்கிறதா இருந்தா நல்ல ஊமை பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணணும். ஒரு ஊர்ல ஊமை பொண்ணா இருக்குன்னு வைங்களேன், ஊமை பொண்ணை பார்த்து ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டானே ஆனால் அவனுக்கு தண்டனை கிடையாது. பேசுற பொண்ணை விபச்சாரம் பண்ணாதான் தண்டனைங்க. ஊமை பொண்ணா இருந்துச்சுன்னு வைங்க, எவன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி யாருக்கு பொண்டாட்டியா இல்ல இருந்தாலும் சரி எழுதி வச்சுக்கிறாங்க. மதுஹபுங்கிற பேர்ல சட்டங்கிற பேர்ல எழுதிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து எப்படி எழுதிருக்கிறாங்க? அதாவது லவ் ஜனாபி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருவன் போடுங்க 8ஆம் நம்பர். லவ் ஜனாபி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சானே ஆனால் லா ஹத்த அலா வாஹிது மின்ஹுமா, ரெண்டு பேருக்குமே தண்டனை இல்ல. யாருக்கு இல்ல? ஊமை பொண்ணுக்கும் கிடையாது, அது வேணா இல்ல பரவாயில்ல போயிட்டு போகுது, கெடுத்தான அவனுக்கும் இல்ல. ஊமை பெண்ணோட விபச்சாரம் பண்ணி 4 பேர் பார்த்து கையங்களமா புடிச்சு எவ்வளவு நிரூபணமானாலும் ஊமை பொண்ணை கெடுத்துட்டாண்டா என்ன இல்ல, தண்டனை இல்ல. அப்ப வந்து இதெல்லாம் ஒரு சொல்லி கொடுக்கறது எதுக்கு? பார்த்து ஊமை பொண்ணா பச்சீங்கடா மாட்டிக்கிறா, அதான் அர்த்தம் இதுக்கு. இது ஊமை பொண்ணை கெடுத்தால் தண்டனை இல்லைன்னா இது எதுக்கு இது எழுதி வச்சுக்கிறீங்க? இதனுடைய அவசியம் என்ன? அதே மாதிரி என்ன பண்றாங்க, பல இடத்துல எழுதுறாங்க. இது வந்து கன்சுத்தக்காய்க்கு பஹ்ரூர் ராய்க்கில் இருக்குதா? அப்புறம் ரஜுலுன் ஜனாபி பிஹர்சா அஹ்ரஸ் ஜனாபி இம்ராத்தின், ஒரு ஆம்பளை வந்து பொம்பளை ஊமையோட விசாரம் பண்ணி விட்டான், அல்லது ஆம்பளை ஊமை இல்லாத பொம்பளையோட விபச்சாரம் பண்ணிட்டான், லாகத்து தண்டனை கிடையாது. ஒரு ஆம்பளை போய் என்ன செய்யறான், ஊமை பொண்ணுட்டே விபச்சாரம் பண்ணாலும் தண்டனை இல்ல. அதே மாதிரி ஊமை ஆணுட்ட ஒரு பொம்பளை விபச்சாரம் பண்ணிட்டான்னு வைங்க, அவனை கணக்கு பண்ணி கெடுத்துட்டான்னு வைங்க, அவன் வந்துட்டா அவளுக்கு தண்டனை கிடையாது. அப்ப ஆம்பளைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க, பார்த்து ஊமையா பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அதான் அது ஊமைக்கு சர்டிபிகேட். அந்த காலத்துல என்ன எப்படி இருப்பாங்க, என்னடா ஊமை சரியா போச்சு. நல்லா இருக்கிறவங்க என்ன செய்ய வேண்டியதுதான், ஊமைக்கு என்ன சர்டிபிகேட்டை காட்ட முடியும்? அப்ப ஊமைக்கு தண்டனை இல்லைன்னு தெரிஞ்சு வச்சிருந்தான்னு சொன்னா மாட்டும் போது என்ன செய்வான், ஊமை ஆயிக்கிருவான். அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாங்கிறாங்க. இது விபச்சாரம் மட்டும் இல்ல, எந்த குற்றத்துக்கும் ஊமைக்கு தண்டனை இல்லையா? லா யூஹதுல் அஹ்ரசு பி ஹத்தி ஜினா வலா பிஷையின் மினல் ஹுதூத். விபச்சாரம் மட்டுமல்ல, எந்த ஒரு தண்டனைக்கும் அவனுக்கு நிறைவேற்றக்கூடாது. ஊமை நாம் அந்த விளங்காம இந்த பிச்சை இருக்கிறான் உள்ள சின்ன சின்ன புள்ளைகள் எடுத்துட்டு பிச்சை திருடுறாங்க, தேவையில்லா திருட்டுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஊமையில செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டான்னு வைங்க, ஒரு திருட்டு கேங்கு ரெடி பண்ண வேண்டியது, ஊமைகளை சேர்த்துக்கிற வேண்டியது, அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது. ஊமை திருடுனா தண்டனை கிடையாது. ஊமை இல்லாதவன் திருடினா தான் தண்டனை. ஊமை திருடிட்டான்னு சொன்னா அவனுக்கு தண்டனமே கிடையாது. அப்ப இது என்னன்னு நான் கேட்கிறேன். இதுதான் மார்க்கமா? இதுதான் இது அசிங்கம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? கையமை இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா? இஸ்லாத்தை ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் பார்த்தாருன்னு சொன்னா இப்படி இல்லாம இருக்கிறாங்க நினைக்க மாட்டார்களா? குர்ஆன் இதெல்லாம் அனுமதிக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்களா? அவங்க மீது முகப்பத்து வச்சுட்டு அவங்க சொன்ன விளக்கத்தை தான் சொன்னாங்கிறீங்களே, இதெல்லாம் உண்டா? இன்னும் சொல்ல போனா ஊமையின் மீது கூடுதல் கரிசனம், பேச தெரிஞ்சவளாவது தன்னுடைய நியாயத்தை நிலைநாட்டிக்கிடுவான். ஊமைக்கு நம்ம கூடுதல் கரிசனம் காட்டணும், ஊமையை கெடுத்து விட்டானேன்னு சொல்லி. அப்ப ஊமையை கெடுத்துட்டாங்கிறதுக்கு என்ன செஞ்சல, அது லைசன்ஸ் கொடுத்துடுறீங்க. அதுக்கு